அது எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா மக்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இதையும் வந்து நான் நாலேஜ் செக் பண்றதுக்காக ஜிகே தரப்புல இந்த மாதிரியான கேள்விகளும் நமக்கு உள்ள நுழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு அப்படி நுழைக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு எவ்வாறு எளிய வகையில் பதிலளிப்பது என்பதை பத்தி தான் இந்த வீடியோவில் இப்ப நம்ம ஃபுல்லா பாத்துக்க போறோம் ஓகேவா சோ ஈஸிதா நான் ஒரு சில எனக்கு தெரிஞ்ச எமர்ஜென்சி நம்பர்ஸ்லாம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் சோ இதுல சிம்பிளாவும் இருக்கும் சில தெரிஞ்சுக்காத சில விஷயங்களும் இருக்கும் நாலு பேர் எது கேள்விகள் கேட்டாலும் அதற்கு பதிலளிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ரெடியா இருக்கணும் ஏன்னா நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து இந்த எமர்ஜென்சி நம்பர்ஸ் ஓகேவா சோ டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோ குள்ள பெல்லா நல்லா இருக்கா டெலிபோன் டயல்ல சுத்தி நீ தான் எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணுவோம் இனிமே வந்து வரி பண்ணிக்காதீங்க சோ டைரக்டா கால் பண்ணி அந்த சர்வீஸ வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இது நமக்காக அவசர சேவைக்காக வந்து கவர்மெண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு விதமான நம்பர்ஸ் தான் ஓகேவா ஃபர்ஸ்ட் வந்து காவல்துறை அவசர உதவியன் போலீஸ் ஹெல்ப்லைன் லைன் நம்பர் எல்லாருக்குமே தெரியும் சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய காவலர்களுக்கும் தெரியும் காவல்துறை சார்ந்த தேர்வுகள் எழுதப்போற மாணவர்களுக்கும் தெரியும் ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் நூறுக்கு ஃபோன் அடிக்கவ நூறுக்கு போடு நூறுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பழக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் அப்போ காவல்துறைக்கான அவசர உதவி எண் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு ஓகேவா காவல்துறைக்கான அவசர உதவி எண் என்ன நூறு அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஈஸியான கொஸ்டின் சோ ஒரு சிம்பிளர் எக்ஸாம்ஸ்ல இந்த கொஷின் கீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதுக்கு அவங்க வந்து படிச்சுக்கோங்க அப்போ போலீஸ் ஹெல்ப்லைன் நம்பர் இஸ் ஆல்வேஸ் பி அன் ஹண்ட்ரட் ஓகே நெக்ஸ்ட்டு தீஎன் அப்புத்துறை காவலர்களுக்கு அடுத்தது நமக்கு அதிகப்படியாக சேவை ஆற்றுவது அதாவது வீடு பத்தி எரிஞ்சாலோ எந்த இடத்துல ஃபயர் சர்வீஸ் நமக்கு தேவைப்பட்டாலோ ஃபயர் கண்ட்ரோலுக்கு தான் நம்ம கால் பண்ணுவோம் ஸோ அவங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர் இவர்களுக்கு அடுத்த நம்பரான நூத்தி ஒன்று அப்ப இந்த ரெண்டு நம்பரை வச்சிருக்காங்க அப்ப போலீஸ்க்கு நூறு தீயரைப்பு ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து நூத்தி போக்குவரத்து டிராபிக் கான்ஸ்டபிள்ஸ் டிராபிக் போலீஸ் வந்து அவங்களுடைய ஹெல்ப்லைன் நம்பர் என்ன போக்குவரத்து துறை அப்படின்னு கேட்கிறாங்க போக்குவரத்துல மொத்தம் எத்தனை சிக்னல் இருக்கு மூணு சிக்னல் இருக்கு சிவப்பு மஞ்சள் பச்சை அந்த மாதிரி இவர்கள் நம்பரையும் மூணுதான் நூத்தி மூணு என்ன மூணு நூத்தி மூணு அப்ப மூணுமே டக்கு ஞாபகம் வந்துச்சா காவல்துறை நூறு நூத்தி ஒண்ணு ஃபயர் கண்ட்ரோல் ஃபயர் சர்வீஸ் தீயணைப்பு துறை போக்குவரத்து துறை நூத்தி மூன்று காவல்துறை சிக்னல் மூணு இருக்கிற மாதிரி நூத்தி மூணு ஓகேவா அடுத்த ஹெல்ப்லைன் நம்பர் பிளவா நெக்ஸ்ட் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் பார்க்கும் போது எல்லாருமே கண்டிப்பா வழியில எல்லாம் பாத்துருப்பீங்க அதனால அந்த நம்பர் டீஃபால்ட்டாக எல்லாருக்குமே மனப்பாடமாயிட்டு இருக்கும் 108 நூற்றி எட்டு வந்து மத்திய அமைச்சரவையில நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் தான் போய்ட்டு முன்மொழிந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வர அது வேற கதை ஆனால் அதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸ்க்கு வேற ஒரு நம்பர் இருந்தது என்ன அப்படி 102 மற்றும் நூற்றி உதவி எண்கள் தான் பின்ன

நாலு விதமா பேசினாதான் ஸ்ட்ரெஸ் அதிகமா வரும் சோ இதற்கான நம்பர் வந்து நூத்தி நாலு அப்ப டிப்ரெஷன் அண்ட் சூசைட் வந்து என்ன வரும் ஒன் நாட் போர் நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க நாலு நூத்தி நாலு அப்ப மன அழுத்தம் மற்றும் தற்கொலை பாதுகாப்புக்கு என்ன நம்பர் ஒன் நாட் போர் நெக்ஸ்ட் பெண்கள் பாதுகாப்பு அவசர உதவியின் உமன்ஸ் ஹெல்ப் லைன் நம்பர் எக்ஸாம்ஸ்ல கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இதுக்கும் ரெண்டு நம்பர் இருக்கு ஒரு நம்பர் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன் இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே தட் மீன் சர்வதேச பெண்கள் தினம் என்று எட்டு எட்டு அந்த எட்டுக்கு பக்கத்துல ரெண்டுமே பெண்கள் எப்பயும் முதன்மையா வரணும் அப்படின்னு சொல்றாங்க பாதுகாப்பு அவசர உதவியன் மார்ச் எட்டு பெண்ணுக்கு அரங்காவது ஒரு கணவனோ அல்லது ஒரு யாரோ ஒருத்தர் துணையா நிற்பாங்க அப்ப ரெண்டு பக்கம் ஒன்னு ஒண்ணு பாதுகாப்பு பெண்கள் பாதுகாப்பு அப்ப மார்ச் எட்டு என்பது சர்வதேச மகளிர் தினம் அப்ப நூத்தி எண்பத்தி ஒண்ணு ஒரு நம்பர் இன்னொரு நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா பத்துல இருந்து ஒன்பது போச்சுன்னா பெண்கள் முன்னேறிடுவாங்க ஒண்ணு அப்போ ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இது பெண்கள் பாதுகாப்புக்கான இரண்டாவது நம்பர் அப்ப இதுவும் ஈஸியா டிஃபால்ட் ஞாபகம் வந்துருச்சா சோ ஈஸியா ரீகால் பண்ணிடலாம ரெண்டு விஷயத்த காவல்துறை நூறு ஃபயர் கண்ட்ரோல் நூத்தி ஒண்ணு டிராபிக் போலீஸ் நூத்தி மூணு நெக்ஸ்ட் ஆம்புலன்ஸ் ஒன் ஆட் டூ அண்ட் ஒன் ஆட் எயிட் மன அழுத்தம் தற்கொலைக்கு நாலு பேர் நாலு பேசுவாங்க நூத்தி நாலு பெண்கள் பாதுகாப்பு இன்டர்நேஷனல் சர்வதேச பெண்கள் தினம் எட்டு ரெண்டு பக்கமா அரங்காவது ஒன்னு ஒன்னு நூத்தி எண்பத்தி ஒன்னு இன்னொன்னு பத்துல இருந்து ஒன்பது போச்சுன்னா ஒன்னு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு சோ ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அடுத்தது தேசிய நெடுஞ்சாலை நேஷனல் ஹைவே இதற்கான ஹெல்ப் லைன் நம்பர் என்னன்னு கேக்குறாங்க ஒண்ணுமே இல்லமா இதுவும் ஈஸி தான் எல்லாருமே இந்த

இந்தியன் ரயில்வேல போனீங்கன்னா சம்பளம் அதிகமா வரும் அப்படி டக்கு டக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்ப மேக்ஸ்ல ஒரு நம்பரை டக்கு டக்கு இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது எதோட பொறுப்பு கியூப் ஸ்கொயர் கூட கொஞ்சம் பொறுமையா தான் இன்க்ரீஸ் பண்ணோம் ஆனா கியூப்ன்றது வேகமா இன்க்ரீஸ் பண்ணோம் அப்ப ரயில்வேல போனீங்கன்னா சம்பளம் டக்குன்னு ஜாஸ்தி அர்த்தம் அப்ப மூணு ஸ்கொயர் என்னமா ஒன்பது சார் மூணு ஸ்கொயர் ஒன்பது ஆமா மூணு ஸ்கொயர்னே வச்சுக்கோங்க மூணு ஸ்கொயர் என்ன ஒன்பது இங்க முன்னாடி ஒன்னு சேர்த்துக்கோங்க அப்ப நூத்தி முப்பத்தி ஒன்பதுல எதனுடைய நம்பர் பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேவினுடைய அவசர உதவி எண் அப்ப ஒன்று மூன்று ஒன்பது ஓகேவா ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன் பாத்துக்கோங்க பேரிடர் கால அவசர உதவி எண் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் டிசாஸ்டர் ஹெல்ப்லைன் நம்பர்னு நம்பர் கேட்பாங்க பேரிடர் ஒரு ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வந்து பேரிடர் அப்படின்றது என்னன்னா ரொம்ப பெரிய கஷ்டம் அது வந்து ஒரு மனுஷனை தாக்குச்சுன்னா அவன் சோர்ந்து போயிடுவான் ஆனா அப்படிலாம் இருக்க கூடாது ஏழு எழு எழுன்னு அவனை வந்து என்ன பண்ணணும் எழுப்பி விடணும் அப்ப இதற்கான நம்பர் பத்து ஏழு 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 அப்ப பேரிடர் காலத்துல அவனுக்கு அவசர உதவி என்ன என்ன துவந்துடாத இந்த இந்த கஷ்டத்துல எல்லாம் துவண்டுடாத எழுந்துரு எழுந்துரு ஏழு ஏழு அப்ப ஆயிரத்தி எழுபத்தி ஏழு பேரிடர் கால அவசர உதவி நிலநடுக்கம் போயிருந்து என்ன நிலநடுக்கத்துக்கான அவசர உதவி ரெண்டா பிறந்துக்கும் பூமி நிலநடுக்கம் வந்துச்சுன்னா அப்ப கடைசியா ரெண்டுன்னு முடியணும் கடைசியா ரெண்டு முடியணும் அதுக்கு முன்னாடி நூத்தி ஒன்பது ஓகேவா நூத்தி ஒன்பது ஒன் ஜீரோ நைன் டூ ரெண்டா பொலந்துரும் பூமி சோ நூத்தி ஒன்பது ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறதுல இந்த நூத்தி ஒன்பது சீரியஸ் தான் ஒன் நாட் நைன் தான் வரும் அந்த பக்கத்துல இருக்க நம்பர் தான் மாற போகுது மாறப்போகுது அதான் இதுக்கப்புறம் ஒரு நாலு பார்க்க போறோம் அதுல ஃபர்ஸ்ட் நிலநடுக்கம் நிலநடுக்கம் பூமி ரெண்டா பிறந்தோம் எத் குவாக்ல சோ ரெண்டு நூத்தி ஒன்பது ரெண்டு அடுத்து பாக்கலாமா கடலோர பாதுகாப்பு படை அதாவது கோஸ்டல் அவங்களுக்கு கோஸ்டல் செக்யூரிட்டி நம்பர் என்னன்னு கேக்குறாங்க இதுவும் அதே நூத்தி ஒன்பது தான் ஃபர்ஸ்ட் நூத்தி ஒன்பதுன்னு வரும் அந்த லாஸ்ட் நம்பருக்கு தான் இப்ப நான் ஷார்ட்கட்டே சொல்ல போறேன் கடலோரம் அப்படின்னும் போது இந்தியா வந்து மூன்று பக்கம் கடல்களால் சூழப்பட்டது ஒரு பக்கம் அரபிக்கடல் ஒரு பக்கம் இந்திய பெருங்கடல் ஒரு பக்கம் வந்து பங்கால விரிகுடா பே ஆஃப் பெங்கால் அரேபியன்சி அண்ட் இந்தியன் ஓஷன் சோ அப்ப மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்டதுனால ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு அப்ப நில ரெண்டா பொழுதுக்குன்னா நில கடலோர பாதுகாப்பு படை ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு எயிட்ஸ் எயிட்ஸ் எப்படி பேரிடர் காலத்துல எழுந்து சொல்றோமோ எயிட்ஸ் வந்தாலும் நிறைய பேர் என்ன பண்றீங்க அது வந்து ஒரு தீர்க்க முடியாத நோய் அது நோய் செத்து போயிடுவாங்க துவலாம இருங்க எயிட்ஸ் நோயாளிகளுக்கும் நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்மளுடைய என்ன சப்போர்ட்டை கொடுத்து அவங்களையும் வந்து அந்த இருந்து மீண்டு வர செய்யணும் நார்மல் மனுஷங்களை வாழ செய்யணும் அப்ப அவங்களுக்கும் என்ன வரும்னா நூத்தி ஒன்பது எழுந்துரு கஷ்டப்படாத எழுந்துரு அப்படின்ற அர்த்தம் தான் எய்ட்ஸ்க்கு நெக்ஸ்ட் குழந்தைகள் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க சைல்டு சைல்ட் ஹெல்ப் லைன் நம்பர் ஓகேவா இது போ நூத்தி ஒன்பது எட்டு குழந்தைங்க எட்டி எட்டி வீட்டை உதைக்கும் நம்மள குழந்தைங்க எட்டி வச்சா நமக்கு சந்தோஷமே வரும் அப்ப குழந்தைங்க எந்த அளவுக்கு நம்மளை எட்டி உதைக்கிறோம் அந்த அளவுக்கு நமக்கு என்ன இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்ப குழந்தைகள் பாதுகாப்பு என்பது ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மூத்த குடிமகன் அவசர உதவியின் சீனியர் சிட்டிசன் சீனியர் சிட்டிசன் இருக்கிறதுல அவங்க தான் ரொம்ப நம்மள வயது முதிர்ந்தவர்கள் அவர்களுக்கான அவசர உதவி என்னன்னா ஒருவராக இருந்தார்கள் திருமணமாக இரண்டு பேராக ஆனார்கள் ஒருவராக இருந்தார்கள் திருமணமாக இரண்டு பேராக ஆனார்கள் ஐந்து குழந்தைகள் பெற்றார்கள் ஐந்து குழந்தைகள் பெற்றார்கள் ஆனா மூணு காலில் நடக்கும் போது யாருமே கவனிக்க ஆள் இல்லை மூணு காலெலாம் என்ன நம்மளுடைய இரண்டு கால் ஒன்று கோலான ஒரு கால் வயதானவர்கள் சீனியர் சிட்டிசனா இருக்கும் போது யாருமே கவனிக்க ஆள் இல்லை ஆனா நம்மள அப்படி விட்டுறக்கூடாது ஏன்னா நம்மள பெற்றவங்களா அழ வச்சுட்டு நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது இல்ல நம்ம அழுதான் அவங்க தாங்காம இருந்தாங்க சின்ன வயசுல ஆனா அவங்களை பேர் வயசானவனே அழ நம்ம தாங்க முடியுமா கண்டிப்பா இருக்க கூடாது அவங்களை அழ வச்சுட்டு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அது முடி புரிஞ்சுக்கோங்க அப்ப ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு தான் எதுக்கானது சீனியர் சிட்டிசன் ஹெல்ப் லைன் நம்பர் மூத்த குழி அவசர உதவியர் அப்ப ஒன்றாக இருந்து இருவராக திருமணம் புரிந்து ஐந்து பிள்ளைகளை பெற்று மூன்று வய மூன்று காலை நடக்கும் போது அவர் கவரைப்போம் இல்லாமல் அற்றார்கள் இதுக்கெல்லாம் எழுதிய போட்டிருந்தேன் ரயில்வே பாதுகாப்பு படை அவசர உதவியின் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல பட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ரயில்வே பாதுகாப்பு படையினுடைய அவசர உதவியன் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு சோ தண்டவாளம் ரெண்டு இருக்கும் அந்த ரெண்டு தண்டவாளத்துல ரயில் விழாம போனோம் ரயில் என்றது மூன்று வார்த்தை ரா இல் அந்த ரெண்டு தண்டவாளத்துல விழாம போனோம் சோ மூன்று ரெண்டு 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 தண்டவாளத்துல விழாம போனோம் ரயில்வே அப்படின்னு சொல்லி அது ரயில்வே பாதுகாப்பு படையுது அது ரயில்வே காவல்துறை ரயில்வே போலீஸ் இருக்காங்க அவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இது மனப்பாடம் பண்ணிக்கோங்கமா இதுக்கு ஷார்ட் கட் இருக்கு என்னன்னு தெரியல ஓகேவா ரயில்வே போலீஸ்க்கு என்ன ஆயிரத்தி நெக்ஸ்ட் கிசான் கிசான்னா ஒண்ணுமே இல்லம்மா விவசாயி விவசாயிகளுக்கான அந்த ஒரு நல்லதுக்காக தான் இது சொல்லுவாங்க கிசான் அவசர ஏன் இது என்னன்னு ஆயிரத்தி ஐநூத்தி ஆகுதா விவசாயிகளுக்கு தரைங்களோ நாளைக்கு லைஃப் அதுதான் ஞாபகம் இன்னைக்கு நீங்க விவசாயத்தை மதிக்காம எதுவுமே பண்ணாம இருந்தீங்கன்னா நாளைக்கு உன்னையே யாரும் மதிக்காத நிலைமைக்கு இந்த சமூகம் எடுத்து உன்னை வந்து அழைச்சு கொண்டு போகும் இந்த உலகம் அதனால அப்படியே ரிப்ளிகேட் ஆகுது பதினஞ்சுன்றது அப்படியே என்ன ஆயிருக்கேன் ஐம்பத்தி ஒண்ணு உன் வாழ்க்கைய அப்படியே திரும்பி கண்ணாடி போல் பிரதிபலிக்கும் என்பது முக்கியமான ஒரு வங்கி தகவல் சேவை மையத்துக்கு வந்து ஓகேவா இதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இது ரெண்டுத்துக்குமே நான் ஷார்ட் கட் சொல்லல நீ ஞாபகம் வச்சுக்கோ ரயில்வே போலீஸ் ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு பிளட் பேங்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கிசான் விவசாயிக்கு வந்து என்ன சொன்ன ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்று ரயில்வே பாதுகாப்பு படைக்கு என்ன சொன்னேன் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு தந்தவாளத்துல ரயில் விழாம போனோம் அப்படின்றதுக்காக சோ அடுத்தது இன்னும் சிலது தான் முடிச்சிடலாம் சென்னை மாநகராட்சி சென்னை முனிசிபாலிட்டிக்கு நீங்க போனீங்கன்னா அதோட அவசர உதவியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு ஓகேவா இது எல்லாமே நைன்டீன் சீரியஸ்ல தான் வருது ஹை பேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கண்ணு கண் வங்கி சோ ரவுலட் சட்டம் என்பது இயற்றப்பட்ட ஆண்டு இதுதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ரவுலட் சட்டம் ரவுலட் சட்டம் என்ன எவன் மேல கேஸ் இல்லைனாலும் புடிச்சு உள்ள போடலாம் காரணம் எல்லாம் இல்ல எவனை புடிச்சு உள்ள நினைக்கிறனால போடலாம் கண்ணு இருக்கிறவனுக்கு இந்த மாதிரி பொறுத்துட்டு இருப்பானா கண்ணு இருக்கிற பொறுத்துட்டு இருப்பானா அப்ப கண் வங்கிக்கான அவசர எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சைபர் குற்றங்களை தடுப்பதற்கானது சைபர் குற்றங்கள் சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சைபர் அப்படின்னு இருக்குல்ல சைபர்னா ஜீரோ அப்ப ஜீரோலதான் முடியணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நெக்ஸ்ட் குடும்ப அட்டை இதெல்லாம் கேட்க தானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரேஷன் கார்டு பார்த்து வச்சுக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சிம்பிள் தான் அடுத்தது லாஸ்ட் இன்னும் நாலு ஒன்னு ஒரு டிஸ்ட் வச்சிருக்கேன் அது மட்டும் பார்த்துலாம் தேசிய பேரிடர் மேலாண்மை அங்க வந்து பார்த்தது பேரிடர் மேலாண்மை அது வேற இது நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் போர்ஸ் சொல்லுவாங்க இதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி எழுபத்தி எட்டு நெக்ஸ்ட் கரோனா இது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா இப்பதானே கரோனா தான் வந்துட்டு போச்சு

பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சோ இந்த மூணு எனக்கு வந்து ஷார்ட் கட் யோசிக்கிற அளவுக்கு டைம் இல்லாம அதனால நீங்க யோசிச்சுக்கோங்க லாஸ்ட் இது இருபத்தி ஆறு சொல்லிருந்தேன் பாருங்க பள்ளி கல்வித்துறை மாணவர்களுக்கான அவசர உதவி இதுவும் நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டு போறாங்க ஆனா வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஹெல்ப்லைன் நம்பர் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாலு வயசு வரையும் கட்டாய கல்வி வேணும்னு சொல்லியிருக்காங்க அப்ப பதினாலு பள்ளி கல்வித்துறை பதினாலு வயசு வரை என்ன வேணும் கட்டாய கல்வி வேணும் அப்ப நாலு குழந்தைங்க நீங்க வந்து ஸ்கூல்ல சேருதுங்கன்னா நீ என்ன பண்ணக்கூடாது தீண்டாமை ஆர்டிகல் ஞாபகம் வச்சுக்கோங்க பதினேழு தீண்டாமை என்றது இருக்குல்ல அப்ப தீண்டாமை என்பது பெருங்குற்றம் பள்ளி பாட புஸ்தகத்துல கூட முதல்ல தான் இருக்கும் தீண்டாமை என்பது பாவ செயல் தீண்டாமை என்பது பெருங்குற்றம் தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் அப்படின்ட்டு அப்ப பதினேழு அது வந்து தீண்டாமையை பத்தி பேசுது அப்ப பதினாலு வயசு வரைக்கும் கட்டாய கல்வி இருக்கணும் அப்ப நாலு குழந்தைங்க நம்பி வந்து சேர்ந்தா அந்த குழந்தைங்களுக்குள்ள தீண்டாமை என்ற ஒரு பழக்கத்தை ஆசிரியர்களாக அனைவரும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிக்கிறாங்க அப்ப பதினாலு நானூத்தி பதினேழு ஓகேவா சோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இந்தியா முழுவதும் அனைத்து அவசர தேவைகளுக்குமான ஒரே உதவி எண் அதாவது இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய அனைத்து அவசர சேவைகளுக்குமான ஒரே உதவி எண் என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி ஓகேவா சோ பைனலா ஒரு கிளான்ஸ் ரிவிஷன் போயிடலாம் இந்த அவசர உதவி எண்கள் சோ காவல்துறைக்கான அவசர உதவி எண் நூறு அதே வந்து டிராஃபிக் போலீஸ் கேட்டாங்கன்னா நூத்தி மூணு பயர் சர்வீஸ் கேட்டாங்கன்னா நூத்தி ரெண்டு இதே ஆம்புலன்ஸ் கேட்டாங்கன்னா நூத்தி எட்டும் இருக்கு நூத்தி ரெண்டும் இருக்கு

சென்னை மாநகராட்சி அவசர உதவியின் வந்து மூணு கண் வங்கிக்கு வந்து கண்ணு வந்து இருக்க மாட்டேன் சட்டத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சைபர் குற்றங்கள்லாம் சைபர்ல முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது குடும்ப அட்டை வந்து அறுபத்தி ஏழு லாஸ்ட் அண்ட் பைனல் செட் இந்திய பேரிடர் மேலாண்மை தேசிய நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் போர்ஸ் ஆயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சு எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கொரோனா அது கொரோனா அது ரொம்ப முக்கியம் சொல்லிருந்தேன் மின்சார அவசர உதவி என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பள்ளி கல்வித்துறை மாணவர்கள் வந்து பதினாலு நாலு பதினேழு வரும் ஓகேவா சோ இந்தியா முழுவதும் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பன்னெண்டு சோ இதுதான் இந்த ஒரு செட்டினுடைய பைகாட் பண்றதுக்கான ஒரு இது சோ மரபாடம் பண்ணி வச்சுக்கோங்க அவசர கால உதவி எங்க கேட்டாலும் ஆப்ஷன்ல அடிச்சுட்டு வந்துட்டேருங்க இருக்கு தேங்க்யூ